BIKE ELECTRICIAN NAGERCOIL Malini. F Z version two point zero. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் சார்ஜ் ஏறலை அப்படிங்கிறதுக்காக கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்க, பேட்டரி போயிருச்சு, ஆல்ரெடி பேட்டரி போயிருச்சு, அதனால புது பேட்டரி change பண்ணியிருக்காங்க. புது பேட்டரி change பண்ணதுக்கு அப்புறமும் வண்டியில் சார்ஜ் ஏறலை அப்படிங்கிறதுக்காக R R unit change பண்ணியிருக்காங்க. புது R R unit change பண்ணதுக்கு அப்புறம் வண்டி ஒரு டூ டேஸ் ரன்னிங்கில் இருந்திருக்குது, நல்லா தான் ஓடிட்டு இருந்திருக்கு, ஒரு ப்ராப்ளம் இல்லை. டூ டேஸ்க்கு அப்புறம் வண்டி வந்து ஓடவே இல்லை. அதனால நம்ம ஷாப்புக்கு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்ததுல வண்டியில் உள்ள பம்பு ஓடலை, ப்ளஸ் கரண்ட்டும் வரல. நம்ம வந்து இப்போ வண்டியில் லைன் செக் பண்ணி பார்த்ததுல வண்டியில் உள்ள த்ராட்டல் பாடி ப்ளஸ் இசி ரெண்டுமே போயிருச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் உள்ள அந்த ரெகுலேட்டர்னால தான் இந்த ரெண்டுமே போயிருக்குது. நம்ம வந்து புது த்ராட்டல் பாடியும் வாங்கியாச்சு, புது ஈசியும் வாங்கி நம்ம வண்டியில் ஃபிட் பண்ணிட்டோம். இந்த R R unit வந்து வண்டியில் நம்ம பேட்டரி change பண்ணினதுக்கு அப்புறம் மாற்றினாங்க இல்லையா, அந்த R R unit தான் இந்த R R unit. இந்த R R யூனிட்னால தான் இவ்வளோ ப்ராப்ளமே. அதாவது புது பொருளே வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமாக தான் இருக்குது. இந்த புது இசியுக்கும் த்ராட்டல் பாடிக்குமே சேர்த்து எட்டாயிரம் ரூபாய் சம்திங் கிட்ட நம்மளுக்கு ஆயிருச்சு. நம்ம வந்து புது த்ராட்டல் பாடி ப்ளஸ் இசியூ ரெண்டுமே இந்த வண்டியில் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் பேட்ரி change பண்ணின உடனேயே ஒரு புது R R unit போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த R R யூனிட்டை வச்சு வண்டியில் எவ்வளோ வால்டேஜ் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். வண்டியை இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டியை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரேஸ் பண்ணவே இல்லை. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, ஆர்பிஎம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, வண்டியை ரேஸ் பண்ணவே இல்லை. ரேஸ் பண்ணாமலேயே மீட்டரில் எவ்வளவு வோல்டேஜ் ஏறுது அப்படிங்கிறத பாருங்கள். பதினேழு பதினெட்டுக்கு மேலே தாண்டி ஓடுது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரெகுலேட்டர் தான். நான் வந்து வண்டியை ரேஸ் பண்ணி கூட உங்களுக்கு காமிக்க முடியாது. நான் இப்போ வண்டியை ரேஸ் பண்ணினேன் அப்படின்னா வண்டியில் இப்போ போட்டிருக்கக்கூடிய புது பொருள் கூட போயிடும். இதுக்கு மாற்று வழியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவெஞ்சரில் உள்ள நம்ம அந்த R R unit போட்டு தான் நம்ம இதில் change பண்ண போகிறோம். இது வந்து எவ்வளோ வோல்டேஜ்னாலும் இந்த இந்த ரெகுலேட்டர் தாங்கும். நம்ம இப்போ இந்த ரெகுலேட்டர் போட்டு நம்ம ஆல்டர் பண்ணிட்டோம். இப்போ இதில் வோல்டேஜ் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வண்டியை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம இப்போ வந்து ஃபுல் ரைஸ் கொடுத்தாலும் பதினஞ்சுக்கு மேலே நம்மளுக்கு இதில் போகாது. பாருங்கள், நான் இப்போ ஃபுல் ரைஸ் பண்ணுறேன், எவ்வளோ வருதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த வண்டியில் ஒரிஜினாலிட்டியாக வரக்கூடிய ரெகுலேட்டர் வந்து நம்ம வந்து நிறைய வந்து ஃபால்ட் வருது. அதனால தான் நம்ம ஆல்டர்னேட்டிவாட்டு நம்ம வேறு ரெகுலேட்டர் போட்டு நம்ம change பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் change பண்ணினீங்க அப்படின்னா வந்து கஸ்டமருக்கு லாஸ் கிடையாது. பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டிருந்த அந்த வண்டி பேட்டரி மாத்திரை ஒன்று போட்டாங்க இல்லையா, அந்த ரெகுலேட்டர் போட்டது வந்து கஸ்டமருக்கு நிறைய செலவு, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவே இழுத்து விட்டுருச்சு. அதனால் நீங்கள் புது பேட்டரி change பண்ணுறதா இருந்தாலும் சரி, புது R R unit change பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் வோல்டேஜ் எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கஸ்டமர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி R R unit change பண்ணுற வீடியோ நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து தெரியாத மெக்கானிக்கல் சகோதரர்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.